வணக்கம் பிள்ளைகள். நான் நினைக்கிறேன் இந்த ஸ்க்ரீன் வந்து ஷேர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர்த்துக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கும் அகரம் தினேஸ் யூடியூப்ல எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ மெயின் குரூப்பில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹெட் ஆகிறவங்க பிறகு ஹெட் ஆகட்டும். ஸோ நாங்கள் இன்றைக்கு இணைஞ்சிருக்க அறிமுக வகுப்பு என்னன்னு சொன்னால், 30 நாட்களில் தமிழ் மொழி பாடத்தை, அதாவது Grade 10 and 11 பகுதியை நாங்கள் 30 நாட்களில் வந்து முடிக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். ஸோ அந்த வேலை திட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா பிள்ளைகள், முதலாவது நான் சொல்லிடுறேன், உங்களுக்கான டைம் டேபிளை காட்டுறேன். ஸோ டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு முதலாவது நாள் பாடம் ஆரம்பமாகும். ஸோ இங்கே மேலே காட்சிப்படுத்தப்படுது டே 1. ஸோ இந்த இடத்துல நாளைக்கு உங்களுக்கு முதலாவது நாள் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இன்றைக்கு அறிமுக வகுப்பு. அதுல இருந்து வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ஸோ இந்த 3 நாளும் வந்து உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். கிழமையில 3 நாட்கள். ஸோ நாங்கள் டைம் வந்து போட்டிருக்கிறோம் இரவு 10 மணிலிருந்து 11:30 மணி வரைக்கும். இதுல மாற்றங்கள் எதுவும் செய்கிறதா அல்லது எங்களுக்கு வந்து ஒரு சில பிள்ளைகளுக்கு ஏனைய நேரங்கள்ல ஸோ 6 to 10 வரைக்குமே சயின்ஸ் மேக்ஸ் கிளாஸ்கள் இருக்குது. ஸோ அதே நேரம் எங்களுக்கு அந்த கிளாஸை நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை நிறைய பிள்ளைகளுக்கு. ஸோ நாங்கள் போன வருடமும் என்ன டைம் செஞ்சோம்டா 10 மணிலிருந்து அதுக்கு பிற்பாடு நாங்கள்லாம் 12 மணிக்கும் தாண்டி இருக்கு. ஸோ அதில் ஒருத்தர் மட்டும் இருக்கிற ஹிக்காம் இருக்கிறாரு. ஸோ அவருக்கு தெரிஞ்சிருக்கும் 11:40, 11:45, 12 மணியும் ஆகியிருக்குது கிளாஸஸ் முடிகிறதுக்கு. ஏனெண்டா எங்களுக்கு இப்போ டைம் போதாது. என்ன காரணம் என்று சொன்னால், இந்த வருடம் வந்து 13,000 9A வந்திருக்குது. ஸோ அதில் எல்லா பாடங்களுமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த வருடம் எதிர்பார்க்கை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். காரணம் 2 விஷயம். கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கிறீங்க மைக்கமா. காரணம் என்னன்னு சொன்னா, ஒருவேளை நீங்க தான் லாஸ்ட் பெச்சா இருக்கலாம் அல்லது அடுத்த வருடம் லாஸ்ட் பெச்சா இருக்கலாம். ஸோ இந்த சிலபஸுக்கான லாஸ்ட் பெச். ஸோ அதனால கொஞ்சம் டப்பா எடுக்கிற மாதிரியும் சொல்றாங்க பேப்பர் எடுக்கிறவங்க. ஸோ அதன் காரணமாக நாங்கள் எப்படி முடிவு பண்ணோம்னா, எப்பயுமே நாங்கள் வந்து எக்ஸாம் ரிசல்ட் வந்த பிறகு தான் எங்களுக்கு வந்து படிக்கக்கூடிய ஒரு ஆர்வம் வரும். ஸோ அதனால தான் நாங்கள் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த 3 மாத காலத்தில் நாங்கள் எஸ் நிலைமையில இருக்கக்கூடிய ஒருத்தரால கூட இந்த 30 நாட்களில் எங்களால் ஏ நிலைமைக்கு போக முடியும். ஸோ 30 நாள்னா டெய்லி கிளாஸ் அப்படிங்கன்னு நினைக்கக்கூடாது. ஸோ டெய்லி கிளாஸ் போடுறதுக்கான சாத்தியப்பாடுகள் குறைவு. ஏன்னா டெய்லி எங்களுக்காக ஜாயின் பண்ண முடியுமாங்கிறது பிரச்சனை.
ஸோ இதுல என்னன்னா டெய்லி கிளாஸ் வந்து ரெக்கார்டிங் இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு நீங்க வந்து கிளாஸ்ல எட் ஆக முடியலைன்னு சொன்னா அந்த கிளாஸை வந்து உங்களுக்கு ரெக்கார்டிங் எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ அதனால அது ஒரு பிரச்சனையும் இருக்காது. சார் ஒரு நாள் நாங்கள் வரலன்னா என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்படி அக்டோபர் மாதம் நாளை 5ஆம் திகதி ஆரம்பிச்சு டிசம்பர் மாதம் 13ஆம் திகதி உங்களுக்கு வந்து முடியும். அதுவும் இறுதி கருத்தரங்கு ஒன்று நடக்கும், மாபெரும் கருத்தரங்கு ஒன்று நடக்கும். இது முழுவதையும் பேப்பர் கிளாஸ். ஸோ இது மட்டும் இல்லை இந்த கோர்ஸோட திட்டம். ஸோ இங்கே நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு எட் ஆகக்கூடியவங்க கிரேட் 10 பிள்ளைகள் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 15 நாளைக்கு எட் ஆகிக்கலாம். அது 30 ஹவர்ஸ் தொடக்கம் இருக்கும். 30 ஹவர்ஸ்லேருந்து 40 ஹவர்ஸ் தொடக்கம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃபுல் கோர்ஸ் வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இதில் 80 ஹவர்ஸ் வந்து நீங்கள் இது பண்ணுவீங்க. 90 சப்ஜெக்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் சப்ஜெக்டை இங்கே காட்டியிருக்கிறேன். ஸோ இதில் என்னென்ன பகுதிகள் வரும் அப்படின்னு சொன்னால் இலக்கிய தொகுப்பு எங்களுக்கு முக்கியமாக தெரியும். பகுதி 3ல இலக்கிய தொகுப்பு பகுதி வரும். அதே மாதிரி பார்ட் 1 எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுல இலக்கணம் மொழிவளம் சம்பந்தமா வரும். ஸோ இலக்கணம் சம்பந்தமாகவும் மொழிவளம் சம்பந்தமாகவும் இங்கே இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஆக்கத்திறன் விருத்தி என்று சொல்லக்கூடிய கட்டுரை எழுதுதல், கடிதம் எல்லாம் இது பற்றியான சகல விடயங்களை உங்களுக்கு கற்றுத்தரப்படும். இப்படி ஒவ்வொரு நாளும் வந்து நாங்க நீதிப்பாடல்கள் பார்த்தோம்னா அது இலக்கிய தொகுப்பு, செய்யுளை சந்தி பிரித்து எழுதுறது எங்களுக்கு பேசிக்கான ஒரு விஷயம். வாக்கிய வகைகள் வந்து இலக்கணம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அகராதி ஒழுங்கு எழுதுறது. ஏன்னா இப்படியாக ஒவ்வொரு நாளும் வேறு வேறுபட்ட விடயங்கள் வந்து இந்த கோர்ஸ்ல நாங்க படிச்சு தருவோம். அடுத்து நான் உங்களுக்கு ஒரு டியூட்டை வந்து நான் காட்டுறேன். ஸோ முதலாவது நாள் டியூட் இப்படிதான் இருக்கும். 30 நாள் கிளாஸ்ல உங்களுக்கு கையில 30 டியூட் இருக்கும். ஸோ இந்த 30 டியூட்ல பாடம் மட்டும் இல்லாம வினாவிடை சம்பந்தமாகவும் விளக்கம் உங்களுக்கு இருக்கு. ஸோ நீங்க வேற எங்கேயுமே டியூட் நோட்ஸ் வந்து தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ 30 நாளைக்குமான டியூட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முழு விளக்கம் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துக்கிறங்க, உங்களுக்கான விளக்கம் இருக்குது. இலக்கணம் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா இலக்கணத்துக்கான வினாவிடை மற்றும் ஏன்னா உங்களுக்கு பயிற்சி செய்யறதுக்கான பயிற்சிகளும் நான் வந்து இதில் கொடுப்பேன். அது இது உதாரணத்துக்கு நான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 11வது நாள் நாட்டார் பாடல்கள், வினைச்சொற்கள் 2, உரையாடல். 24வது நாள் பார்த்தீங்கன்னா அற்றை திங்கள் அப்படின்னு சொல்லி பாடங்கள். ஸோ இப்படி உங்களுக்கு 30 நாட்கள்ல நீங்க இதுவரைக்கும் கிரேட் 10 and 11ல படிச்ச அவ்வளோ விஷயங்களும் இதுல உள்ளடங்கிடும். அடுத்து நான் சொன்னது டைம் பத்தி. ஸோ உங்களுக்கு இந்த டைம்ல வந்து எட் ஆகிக்கிறது ஏதாவது பிரச்சனை இருக்குதா? ஸோ இப்போ எட்டாக கூடியவங்க, ஸோ நான் ஃபீஸ் சம்மந்தமாக பேசுகிறேன். ஸோ ஃபீஸ் சம்மந்தமாக பேசின பிறகு நாங்கள் அதை பேசுவோம். ஸோ ஃபீஸ் சம்மந்தமாக நாங்கள் பார்க்குறப்ப, ஸோ நான் கீழே ஏற்கனவே நிறைய பெனிஃபிட் கொடுத்துருக்குறேன்.
ஸோ இது 5 நாளைக்கு நாங்கள் இணைஞ்சிக்கிட்டோம் என்று சொன்னால், ஸோ நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எதில் விருப்பமோ அதில் இணைஞ்சு கொள்ளலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா 5 நாள் தான் நான் இணைஞ்சு கொள்ள போகிறேன் சார், ஸோ இணைஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 1200 ரூபா கட்டிட்டு நீங்கள் படிக்கலாம். ஸோ 10 பாடலகுகள் இருக்கும். இலக்கிய தொகுப்பு, இலக்கணம், மொழிவளம், ஆக்கத்திறன். பட் பிடிஎஃப் 5 நாளைக்குமான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 15 நாளுக்கானது. இது கிரேட் 10க்கான முழு சிலபஸும் நான் படிச்சு தந்துடுவேன். 15 நாளைக்குள்ள கிரேட் 10க்கான முழு சிலபஸும் இருக்கும். 45 பாடலகுகள். அது இலக்கிய தொகுப்பு, இலக்கணம், மொழிவளம், ஆக்கத்திறன் சம்பந்தமா குறிப்பிட்ட செயலமர்கள் மட்டும் இலவசமா இருக்கும் உங்களுக்கு. ஸோ கிரேட் 10க்கு என்ன விஷயம் தேவையோ அந்த விஷயத்துக்குமான செயலமர்கள் வந்து இலவசம் இந்த 15 நாள்ல. அடுத்து எதிர்பார்க்கை வினாப்பத்திரம், அனைத்து பாடங்களுக்குமான பிடிஎஃப் இலவசமா இருக்கும். ரெக்கார்டிங் காணொலி கிடைக்கும் இந்த 15 நாளைக்கு எட் ஆகுனாலும் கூட. அடுத்து நீங்க வந்து ஃபுல் கோர்ஸ் எட் ஆகுறீங்க அப்படின்னு சொன்னா, ஸோ அதுக்கு முன்னாடி செமினார்ஸை பார்த்துட்டு வந்துருவோம். ஃபுல் செமினார்ஸ் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட கடைசி செமினார் வந்து 10 செமினார்ஸ் இருக்கும். அதுல 5 செமினார் வந்து உங்களுக்கு இலவசமா கிடைக்கும் இதன் மூலமா. அதே நேரம் எதிர்பார்க்கை வினா நாங்க பார்ப்போம். ஸோ எதிர்பார்க்கை வினா பேப்பர் கிளாஸ் போறப்ப எங்களுக்கு பேப்பர் கிளாஸ்ல வந்து ஓகே பேப்பர் கிளாஸ் 5 பேப்பர் கிளாஸ் கிடைக்கும். ஸோ இப்படி 5 பேப்பர் கிளாஸ், 5 செமினார், 3 ஃபைனல் செமினார் வந்து நீங்க இந்த ஃபுல் கோர்ஸ் அட்டன் பண்றதுனால கிடைக்கும். அது மட்டும் இல்லாம 90 பாடலகுகள்ல இலக்கிய தொகுப்பு, இலக்கணம், மொழிவளம், ஆக்கத்திறன் 4 பகுதியும் அனைத்து செயலமர்களும் உங்களுக்கு இலவசமா இருக்கும். ஸோ அதுல அனைத்துன்னு போட்டிருக்கோம், பட் அதுல 5 தான் நாங்கள் கொடுப்போம். அடுத்து வந்து எதிர்பார்க்கை வினாப்பத்திரம், அனைத்து பாடல்களுக்குமான பிடிஎஃப் இலவசம், ரெக்கார்டிங் காணொலி, அனைத்து 30 நாளைக்குமான ரெக்கார்டிங் உங்களுக்கு கை கிடைக்கும். ஸோ நீங்க தேவையான நேரம் வந்து நீங்க பார்த்துக்கொள்ளலாம். ஸோ ஃபுல் கோர்ஸ் அட்டன் பண்றவங்க ஒரு நாள் உங்களுக்கு எட்டாக முடியலானாலும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து டெய்லி நான் என்ன செஞ்சிருவேன்னு சொன்னால் ரெக்கார்டிங் போட்டுட்டு அந்த ரெக்கார்டிங்கான லிங்க் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். ஸோ ஃபுல் கோர்ஸ் ஃபீஸ் கட்டுறவங்களுடைய இமெயிலுக்கு மட்டும்தான் நான் அக்சஸ் பண்ணுவேன். ஸோ மற்ற இமெயிலில் யாருக்குமே பார்க்க முடியாது. ஸோ இதுதான் பிள்ளைகள் உங்களுக்கு ஃபுல் கோர்ஸுக்கான விஷயங்கள். ஸோ உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 80லேருந்து 90 ஹவர்ஸ் போகும். இந்த ஃபுல் கோர்ஸ் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா பாடங்கள் மட்டும் 80 ஹவர்ஸும், அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்க்கை வினாப்பத்திரம், சேலமர்வுகள் இதெல்லாமே நடந்துச்சுன்னா உங்களுக்கு 90 மற்றும் 100 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த கோர்ஸ் நடக்கும். ஸோ மொத்தம் 30 நாள் மட்டும் இல்லை, 30 நாள் இது சப்ஜெக்ட் மட்டும்தான், எனது இந்த 90 பாடல்கள் மட்டும், சேலமர்வுகள் 10 நாள், இது எல்லாமே உங்களுக்கு இந்த ஃபுல் கோர்ஸ் ஃபீஸ் கட்டுறது மூலமா இருக்கும். அடுத்து உங்களுக்கு சொல்ல வேண்டியது கிரேட் 10 அண்ட் 11 ரெண்டு பேருமே எட்டாக முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வெள்ளி, சனி, ஞாயிறு தான் நடக்கும். ஸோ வேற டைம் வந்து எங்களுக்கு சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியாது.
அடுத்து நீங்க வந்து இப்ப நாளைக்கு நாளாண்டைக்கு வந்து ஃபுல் ஃப்ரீ கிளாஸ் தான். 2 நாள் ஃப்ரீ கிளாஸ் கிடைக்கும். 2 நாளுக்கான ஃப்ரீ கிளாஸும் உங்களுக்கு யூடியூப்ல வந்து அவைலபிளா இருக்கும், வீடியோ பார்த்து கொள்ளலாம். அடுத்து நீங்க திங்கள் கிழமைக்குள்ள நீங்க அமௌண்ட் பே பண்றீங்க அப்படின்னா 5000ல இருந்து டிஸ்கவுண்டா நான் 1000 ருபீஸ் கொடுப்பேன். சரி, நீங்க மண்டே பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் சான்ஸ். மண்டே பே பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து 4000 கட்டுனா உங்களுக்கு வந்து ஃபுல் கோர்ஸ் வந்து நான் கொடுப்போம். அதுக்கு பிறகு நீங்க செவ்வாய் புதன்ல நீங்க கட்டுனா கூட உங்களுக்கு 5000 தான் நாங்கள் எடுக்க வேண்டி வரும். ஸோ அது உண்டு. இரண்டாவது விஷயம், எங்கட கிளாஸ்ல இருக்கிறவங்க, ஸோ டெய்லி ரொட்டேட் கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து எங்களுக்கு 2500 ரூபா தான் ஃபுல் கோர்ஸுக்கான ஃபீஸ். நான் அது ஏற்கனவே கிளாஸ்ல நான் சொல்லியிருக்கேன். ஸோ கிளாஸ்ல இருக்கிறவங்க இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்றீங்கன்னு சொன்னா, தேவைப்படாது, தேவைப்பட்டு அப்படி ஜாயின் பண்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 2500 ரூபா கிளாஸ் ஃபீஸ். அடுத்து வந்து நீங்க இன்னும் 2 பேரை, அதாவது நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரை வந்து ஆட் பண்ணி அவங்க எங்களுக்கு பே பண்ணாங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு 2 பேத்துக்கும் வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ் குறையும். ஸோ நீங்க 2 பேர் ஆட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா 1000 ருபீஸ் குறையும். அதுக்கு மேல நீங்க போனீங்கன்னு சொன்னா மேக்ஸிமம் வந்து 500 குறையும். ஸோ 1500 வந்து நீங்க குறையும். 3 பேத்துக்கு மேல நீங்க எங்களுக்கு ஹெட் பண்ணி அவங்க வந்து காசு போட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த ரிசிப்ட் நீங்க தான் அனுப்ப வேண்டி வரும். அப்படி நீங்க எனக்கு ரிசிப்ட் அனுப்பி விட்டீங்கன்னு சொன்னா நாங்க என்ன செய்வோம்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் வந்து நாங்க குறைப்போம். ஸோ பிளேல் இது இந்த கோர்ஸ் சம்பந்தமான டீட்டெயில்ஸ் வேற ஏதாவது உங்களுக்கு தெரியும். இதுதான் ஃபுல் கோர்ஸ். ஸோ உங்களுக்கு சபஸ் எல்லாம் காட்டிட்டேன் சார், எப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ் பே பண்ணினா ஜாயின் பண்ணலாம். ஸோ நாளைக்கும் நாளாண்டைக்கும் பிள்ளைகள் ஃபுல் ஃப்ரீ கிளாஸ் தான். ஸோ நீங்கள் எனக்கு திங்களுக்கு முன்னாடி, திங்கள் கிழமை 12 மணிக்கு முன்னாடி, இரவு 12 மணிக்கு முன்னாடி நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா 4000 பே பண்ணால் போதும். நீங்கள் 12 மணிக்கு பின்னாடி திங்கட்கிழமை இரவு 12 மணிக்கு பிற்பாடு நீங்கள் எனக்கு பே பண்ணுறீங்கன்னா 5000 பே பண்ணும். ஏன்னா அந்த முதல் நாள் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். ஸோ அப்படி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு 4000 தான். ஸோ அது விருப்பப்பட்டவங்க ஜாயின் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா பிள்ளைகள்? ஸோ மற்றவங்க எல்லாத்துக்குமே 10க்கு எட்டாக முடியுமா? இல்லாட்டி எங்களுக்கு வந்து 9:45 மட்டும் வரலாம். ஸோ 9:45 மட்டும் எங்களால் கிளாஸை பண்ணியை கொண்டுட்டு வரலாம். ஸோ 9:45க்கு ஸ்டார்ட் பண்ணலாமா? உங்களுக்கு அதை நீங்கள் பற்றி சொல்லுங்கள், கருத்து சொல்லுங்கள். முத எட்டாகிறவங்களுக்கு வேற ஏதாவது தகவல்கள் தெரியணுமா? சொல்லுங்க, சொல்லுங்க அதில்.
சார், நாங்கள் வந்து Grade 10, அதால் 15 நாள் கோர்ஸுக்கு வந்து 2700 ரூவா தானே சார்? அதில் நாங்களும் ரெண்டு பேர் எட் பண்ணினா எங்களுக்கும் குறைக்கிறீங்க அமௌண்ட்டை?
ஓ, கட்டாயமாக குறைப்போம். நீங்கள் 2 பேரை ஹெட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எங்களுக்கு 1000 தான் எடுப்போம். ஏன்னா 1700 தான் எடுப்போம். ஸோ 1000 உங்களுக்கு எப்படியுமே டிஸ்கவுண்ட் ஆகும். நீங்கள் 2 பேரை ஹெட் பண்ணி விட்டீங்கனாலும் 15 நாளைக்குள்ள நீங்கள் 2 பேரை ஹெட் பண்ணி விட்டாங்கனாலும் உங்களுக்கு வந்து அங்கே அமௌண்ட் ஒன்று குறையும்.
அது எல்லாத்துக்குமே பொதுவானது. 15 நாளைக்கும் அந்த ஃபுல் கோர்ஸ்க்கும் பொதுவானது. நீங்க 2 பேரை எட் பண்ணி அவங்க வந்து எங்களுக்கு அந்த பேமெண்ட் வந்து போட்டுட்டாங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்க காசு கட்டியிருந்தாலுமே கூட நான் வந்து அந்த காசை வந்து திரும்பி போட்டு விடுவேன் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு. சரி, அப்ப நீங்க ஒரு 2 பேரை நீங்க காசை போட்டுட்டீங்க, முதலாவது 5000 போட்டுட்டீங்க. பட் நீங்க வந்து 2 பேரை எங்களுக்கு எட் பண்ணி விட்டுறீங்க அப்படின்னு சொன்னா நான் உங்களுக்கு வந்து அந்த 1000 வந்து மிருக போட்டு விடுவேன். சார் 15 டேஸ் ஜாயின் பண்ணுனா கண்டினியூஸ் 15 கிளாஸ் நடக்குமா? ஆர் விரும்புனா இல்லை இல்லை, அது உங்களுக்கு விருப்பமான அந்த 15 கிளாஸ்ல நீங்க இணைஞ்சு கொள்ள முடியும். ஓகேவா? ஸோ நாங்கள் டெய்லி ரொட்டேட்டாக உங்களோட ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்திருப்பேன், உங்களோட அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணுவேன். ஸோ 15 டேஸ் உங்களுக்கு முடிஞ்ச உனக்கு, ஏன்னா 15 டேஸ்க்கு ஒரு குரூப்பும் 30 நாளுக்கான ஃபுல் கோர்ஸ்க்கான குரூப்பும் தான் போடுவோம். ஸோ நீங்கள் அதில் விருப்பப்பட்ட 15 நாள் இணைஞ்சு கொள்ள முடியும். ஓகே, வேற ஏதாவது சந்தேகம் இருக்குதா கிளாஸ்ல? சிலபஸ் சம்பந்தமான சந்தேகங்கள் ஏதாவது இருக்குதா? சந்தேகங்கள் இருந்தா கேட்கலாம் பிள்ளைகள். ஸோ மறுக நாங்கள் அறிமுகம் பண்ண மாட்டோம். ஸோ இதான் ஃபுல் கோர்ஸுக்கான டீட்டெயில்ஸ். ஸோ வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கிறோன்னா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஸோ நாங்கள் டிசம்பருக்குள்ளே இந்த கோர்ஸை முடிக்க பார்ப்போம். ஏன்னா அதுக்கப்புறம் செமினார்ஸ் இருக்கும். ஸோ ஃபுல்லாக செமினார்ஸ் ஒர்க்கில் இருப்போம். ஆகவே 12ஆம் மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபுல் சிலபஸும் முடிச்சிருப்பேன். அதே நேரம் இன்னொரு சிறப்பு என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் எக்ஸாம் நடக்கும். ஸோ நான் உங்களுக்கு அதையும் காட்சிப்படுத்துகிறேன். வெயிட், உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து எக்ஸாம் நடக்கும். ஸோ ரொட்டேட்டாக 30 நாளும் பார்ட் 1 அண்ட் பார்ட் 2 அப்படிக்காக எக்ஸாம் நடந்து கொண்டே இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம் பேப்பர் இதில் பாருங்க, நான் பரீட்சை ஒன்றுன்னு கொடுத்துருக்கிறேன், பகுதி ஒன்றுக்கானது. ஸோ ஒத்த கருத்து சொல்னா முதலாவது நாள் ஒத்த கருத்து சொற்களுக்கான மற்றும் எதிர்கருத்து சொற்களுக்கான 20 வினாவை நான் உங்களுக்கு ஷோ பண்ணுவேன். மிக வேகமாக நாங்கள் அதை பார்ப்போம். ஸோ இப்படி எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஸோ தொடர்ந்தேர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் இதற்கான பிடிஎஃப், இதுக்கான விடை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ விடையை நான் இங்கே டைப் பண்ணியிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான விடைகள் டைப் பண்ணப்பட்டிருக்குது. எதிர்கருத்து சொற்களுக்கான விடை உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வேணா பிறகு திருத்தி பார்த்துக்கலாம். இதுவும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ஃபுல் கோர்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு நாளும் எக்ஸாம் நடக்கும். ஸோ எக்ஸாம் அட்டன் பண்ணி ஆகணும். ஸோ ஓகே, இவ்வளோதான். ஸோ ஓகே பிள்ளைகள், வேறு ஏதாவது? ஸோ ஸ்டூடெண்ட் ஜாயின் ஆகணும் ஃபீஸ். ஓ எஸ் எஸ், ஒரு ஸ்டூடெண்ட் இல்லை பிள்ளைகள், நீங்கள் வந்து 2 பேரை எட் பண்ணி விட்டு அவங்க வந்து எங்களுக்கு அமௌண்ட் போட்ட பிறகு அவங்களோட ரிசீப்ட் ரெண்டையும் நீங்கள் எனக்கு அனுப்புனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான பேமெண்ட்டை நான் திரும்ப பண்ணிடுவேன். 1000 வந்து நான் திரும்ப ரீபேட் பண்ணிடுவேன். ஓகேவா? அப்போ அவங்கள வந்து நம்ம குரூப்ல எட் பண்ணுற விடுறது இல்லை, அவங்க வந்து எங்களுக்கு பேமெண்ட் போடணும். பேமெண்ட் போட்டாதான் உங்களுக்கு வந்து நான் அமௌண்ட்டை திரும்ப போடலாம். அது நீங்கள் எத்தனை நாள் கழிச்சும் நீங்கள் பேமெண்ட் பண்ணோன்னைக்கு நான் உங்களுக்கு 1000 திரும்ப போட்டுருவேன். ஓகேயா?
வேற எதுவும் இருந்தால் நீங்கள் செட் பாக்ஸில் போடலாம் பிள்ளைகள், நான் செட் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். Okay, nothing more than. Okay.
Sir இப்போ கோர்ஸ் ஜாயின் பண்ணால் செமினார் ஃப்ரீயா?
ஓ, நீங்கள் ஃபுல் கோர்ஸ் வந்து நீங்கள் காசு கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது செவ்வாய்க்கிழமைக்கு இப்போ திங்கட்கிழமைக்கு முன்னுக்கு நீங்கள் 4000 கட்டியிருக்கலாம். அதுக்கப்புறம் இல்லை திங்கட்கிழமைக்கு பிறகு தான் கட்டுறீங்கன்னா 5000 கட்டுனீங்கன்னு சொன்னால் ஃபுல் செமினார்ஸும் ஃப்ரீ. அப்படின்னா 10 செமினார் நடக்கும். லாஸ்ட் செமினார் 10 செமினார் நடக்கும். அதில் 5 செமினார்னா ஃபுல் செமினார் கொடுக்கலாம். மற்றது 5 நாங்கள் ஒரு சின்ன அமௌண்ட் பே பண்ணுவோம் உங்களுக்கு. நாங்கள் நீங்கள் 30 நாள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 5 நாளைக்குமே நாங்கள் வந்து பெரிய அமௌண்ட் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஸோ குறைச்சி தாங்க நான் சொல்லுவேன். ஸோ அங்கே 10 நாளைக்கு வந்து செமினார் ஹெட் ஆகிறவங்களுக்கு வந்து 3000 ரூபாய் நாங்கள் எடுப்போம். 10 நாள் செமினாருக்கு 3000 ரூபாய் எடுப்போம் அங்கே. ஸோ அங்கே உங்களுக்கு 5 நாள் செமினார் ஃப்ரீயாக கிடைக்கும் இல்லை, அதே நேரம் 5 நாளுக்கு ஒரு சின்ன ஃப்ரீ ஒன்று கிடைக்கும் உங்களுக்கு இந்த 30 நாள் கிளாஸில் ஹெட் ஆகிருக்கனால.
ம். ம்.
வேற ஏதாவது பிள்ளைகள்?
ம். ம்.
கோர்ஸில் இலக்கிய தொகுப்பு பாடம்.
ம்.
ஓ, நாங்கள் ஃபுல் பிள்ளைகள் இந்த பார்த்தீங்களா, இதில் வந்து இலக்கிய தொகுப்பு மட்டும் இல்லை, நான் ஃபுல் டே வந்து இலக்கிய தொகுப்பும் இல்லை, உங்களுக்கு எக்ஸாமுக்கு இலங்குதா இலக்கிய தொகுப்பு மட்டும் இல்லாம இலக்கணம், மொழிவளம், ஆக்கத்திறன் விருத்தி இப்படின்னு சொல்லி 90 பாடல்கள். இப்ப இதுல பாத்தீங்கன்னா எது நல்ல சினிமா, இலக்கிய தொகுப்பு, அறிக்கை எழுதுதல், சொற்கள், இதெல்லாமே உங்களுக்கு படி. இதுல பிள்ளைகள் யார் பேசுறீங்க? பட் நீங்க பேசுறது சரியா கிளியர் இல்லை எனக்கு. செக் பண்ணுங்க நீங்க என்னன்னு சொல்லி, எனக்கு கிளியரா விளங்குது இல்லை நீங்க பேசுறது. ஓகே, வேற யாருக்காவது டவுட் இருக்கா பிள்ளைகள்? ஸோ லாஸ்ட் இன்ஃபர்மேஷன், நீங்கள் வந்து திங்களுக்கு முன்னாடி, திங்கள் கிழமை இரவு 12 மணிக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட பேமெண்ட் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து 1000 டிஸ்கவுண்ட் கிடைக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து 2 பேரை எட் பண்ணி அவங்க எங்களுக்கு காசு பே பண்ணாங்கன்னு சொன்னால், நீங்கள் காசு பே பண்ணியிருந்தாலுமே கூட உங்களுக்கு வந்து நான் அந்த 1000 ருபீஸை வந்து நான் மறுபடியும் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு நான் போட்டு விடுவேன். ஸோ டெய்லி அட்டெண்டன்ஸ் நான் வந்து பார்ப்பேன் பிள்ளைகள். நீங்கள் வந்து ஒருவேளை அட்டெண்டன்ஸ் பண்ண முடியலை சார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எனக்கு ஃபஸ்ட்டே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கான ரெக்கார்டிங் நான் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ டெய்லி ரெக்கார்டிங் இருக்கும். ஸோ யூடியூப் ரெக்கார்டிங் தான் இருக்கும். யூடியூப்பில் போட்டிருப்பேன் பிள்ளைகள். அது உங்களுக்கு மட்டும்தான் எக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான தனி மெயில் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டே கொடுக்குற மெயிலுக்கு மட்டும்தான் நான் ஓப்பன் பண்ணி விடுவேன். ஸோ நீங்கள் செகண்ட் டைம் மெயில் கொடுக்க இயலாது. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் ஒன்று அனுப்புவேன். அந்த கூகுள் ஃபார்மில் உங்களோட மெயில், உங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே எட் பண்ண பிறகு நீங்கள் எந்த கோர்ஸ் செட் ஆகிருக்கீங்க எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ஸோ உங்களுக்கு அன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்ண முடியலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன செஞ்சிருப்பேன்னா உங்களுக்கு எக்ஸஸ் பண்ணி விட்டுருவேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஃபுல் கோர்ஸ் அட்டன் பண்ணுற அவ்வளோ பேர்த்தோட மெயிலுக்கும் எக்ஸஸ் இருக்கும். உங்களுக்கு வேண்டிக்கிற நேரத்தில் போயிட்டு நீங்கள் அந்த கிளாஸஸை பார்த்துக்கலாம். ஸோ அது பிரச்சனை இருக்காது. அதே நேரம் பிடிஎஃப்க்கான எக்ஸஸும் வந்து நான் கூகுள் டிரைவ்ல கொடுத்துருப்பேன். உங்களோட இமெயிலுக்கு மட்டும் கூகுள் டிரைவ் கொடுத்துருப்பேன். ஸோ எக்ஸஸ் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு தேவையான நேரத்தில் உங்களுக்கான நோட்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கிளியரா பிள்ளைகள் எல்லாம்? ஸோ கிளியரா நாங்கள் வந்து கிளாஸை எண்ட் பண்ணலாமா? வேறு எதுவும் சந்தேகம் இருக்குதா? ஸோ எட் ஆகிறவங்க நீங்கள் உங்களோட நேம், ஸோ நான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறேன். உங்களோட நேம், டிஸ்ட்ரிக்ட், ஸ்கூல், ஸோ இந்த விடயங்களை உள்ளடக்கி எனக்கு ஒரு மெசேஜ் ஒன்று போடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் ஒன்று இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த கூகுள் ஃபார்மில் உங்களோட தகவல்களை வந்து உள்ளிடுங்க. ஸோ என்ன கோர்ஸில் அட்டன் பண்ணுறீங்கிறதுல இருந்து ஸோ மற்ற விடயங்கள், எப்போ அமௌண்ட் பே பண்ணுறீங்க. ஓ ஓகே ஓகே, நாளை கிளாஸ் தான். நாளை கிளாஸ், நாளைக்கும் நாளாண்டைக்கும் ஃப்ரீ கிளாஸ் இருக்குது. ஓகே, நான் நாளைக்கு ஃபுல் கோர்ஸுக்கானது இருக்குதுமா. ஃபுல் கோர்ஸுக்கானது நீங்கள் வந்து நாளைக்கு எட் ஆகலாம், நாளாண்டைக்கும் எட் ஆகலாம். நீங்கள் பே பண்ண வேண்டியது திங்கள் கிழமைக்கு முன்னுக்கு. உங்களுக்கு நான் 3 நாள் கொடுக்குறேன். ஸோ அந்த 3 நாளைக்குள்ள நீங்கள் வந்து பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்கும். ஓகே, ஸோ அவ்வளோதான் பிள்ளைகள். வேறு ஏதாவது இருக்குதா? Okay, thank you. Okay, thank you. Okay பிள்ளைகள், ஸோ இணைஞ்சு கொண்ட எல்லாத்துக்கும் நன்றி. நாளைக்கு எங்களுடைய முதலாவது வகுப்பில் நாங்கள் வந்து மீட் பண்ணுவோம். ஸோ நிறைய பேர்த்துக்கு டைம் இஷ்யூஸ் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வில்லனைக்கு தூங்கி இருப்பீங்க. பட் இனி உங்களோட எக்ஸாம் இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் மெனக்கெட்டு தான் ஆக வேண்டும். இந்த வருடம் நல்ல ரிசால்ட்ஸ் ஒன்று வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா போன வருடம் 30 நாள் கிளாஸில் ஜாயின் பண்ணவங்க நிறைய பேர் வந்து ஏ ரிசால்ட்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஸ்கூல்ஸ்லையும் அந்த மாதிரி ஏ ரிசால்ட்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஸோ பெரிய ஒரு வெற்றியை வந்து உங்களுக்கு இதை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் உறுதி செய்கிறதோட இன்றைய அறிமுக வகுப்பை வந்து நான் நிறைவு செஞ்சு கொள்கிற பிள்ளைகள். And good night, take care, God bless you.
Good night, sir.
Okay, thank you sir. Bye sir.
Good night, good night.